வணக்கம் சொந்தங்களே இன்னைக்கு நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா நியூஹன் நாற்பத்தி ஏழு பத்து எக்ஸல் ஃபோர் வீல் டிரைவ் டிராக்டர் சேல்ஸ்க்கு வந்துருக்குது வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மாடல் நாற்பத்தி ஏழு ஹெச்பி வரும் இந்த வண்டி ஓடி இருக்கக்கூடிய ரன்னிங் ஹவர்ஸ்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது மணி நேரம் ஓடிருக்கு சிங்கிள் ஓனர் வண்டிங்க பவர் ஸ்டேரிங் ஆயில் பிரேக் ஷட்டில் ஷிஃப்ட் ஆப்ஷனோட அவைலபிளாக இருக்குது ஃபோர் வீல் டிரைவ் ஆப்ஷனோட இருக்குங்க வண்டி பாத்தீங்கன்னா லைட்டாக சேர் ஓடின வண்டி தான் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் டாப்பு பம்பர் ஹூக் பெட் எல்லாமே ஃபுல் ஃபிட்டிங்ஸ்ல இருக்குங்க டிஎன் அறுபத்தி எட்டு ரெஜிஸ்டர் இந்த வண்டிக்கு புக்கு இன்சூரன்ஸ் ரெண்டுமே வந்து கரெக்ட் பண்ணி தந்துடுறதா சொல்லியிருக்கேங்க வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா கும்பகோணத்தில் தாங்க இருக்குது நம்ம சேனலில் உங்களுடைய விவசாயக் கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் எபோட் பேஜில் என்னுடைய காண்டாக்ட் நம்பர் இருக்குது நீங்கள் என்ன நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாயக் கருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம் இந்த வண்டிக்கு விலைன்னு பார்த்தீங்கன்னா ஆறு லட்சத்தி இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் சொல்லியிருக்கேங்க இந்த விலை பார்த்தீங்கன்னா நேரில் வந்து பேசும்போது கட்டாயம் அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு டிஸ்கிரிப்ஷனில் ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன் தேவைப்படும் நண்பர்கள் காண்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்கங்க உங்கள் நண்பர்கள் யாராவது நியூஹோலன் நாற்பத்தி ஏழு பத்து எக்ஸல் டிராக்டர் கேட்டிருந்தா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்